திருச்சிற்றம்பலம். பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது. பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது. வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிபர அருளினன் மிகு கொடை. வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. வளமுறை இறையே.
திருச்சிற்றம்பலம். வணக்கம். பக்தி யுகத்தின் மறு அவதாரமான நான் கடவுள் நமது யூடியூப் சேனலின் அன்னை தந்தைகள், நண்பர்கள், என் உடன்பிறவா சகோதரர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நமது நான் கடவுள் சேனலின் தொடர்ச்சியாக ஆன்மீக கருத்துக்கள், ஆன்மீக சத்சங்கம், ஆன்மீக பாடல்கள் மற்றும் மிகவும் அற்புதமான ஆன்மீக தகவல்கள் உங்கள் வீடு தேடி வர நமது சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, கமெண்ட் செய்யுங்கள். அப்பொழுதுதான் உங்கள் வீடு தேடி உங்கள் செல்பேசியில் நமது புதிய தகவல்கள் வந்து சேரும். நன்றி, வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது சித்ரா பெளர்ணமி. அற்புதமான தித்திக்கும் பல புண்ணியங்களை தேடித்தரும் நம் வாழ்வில் இன்பமயமான ஒளி ஏற்றும் திருநாள் சித்ரா பௌர்ணமியின் வரலாற்றை அறிவோம். மாதத்திற்கு ஒரு நாள் முழுநிலவு தினமான பௌர்ணமி வருகின்றது. சில மாதங்களில் இரண்டு முறையும் வருவதுண்டு. சித்ரா பெளர்ணமி சித்திர மாதத்தில் வரும் பெளர்ணமி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது, மிகவும் சக்தி வாய்ந்த நாள். சித்திரை மாதமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாள் சித்ரா பெளர்ணமி நாளாகும். இந்த நாளில் கிரிவலம் செல்வது மிகவும் சிறப்பு. இன்று கடல் மற்றும் புனித நதிகளில் நீராடி பாவங்களை அகலும் அற்புத திருநாள். சித்திரம் என்றால் உடம்பு என்று ஒரு பொருள் உண்டு. குப்தன் என்றால் கணக்கு. சித்திரகுப்தன் முதலில் பார்வதி தேவிக்கு ஒரு சித்திர வடிவில் பிறந்தார் என்பது, பின்பு கோமாதா காமதேவின் வயிற்றில் நுழைந்து சித்திரை பெளர்ணமி அன்று பிறந்தார் என்பது ஐதீகம். மேலும் சித்ரா பெளர்ணமி அன்று சித்திரகுப்தனின் திருமணம் நடைபெற்றதாகவும் ஐதீகம். யமலோகத்தில் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் சித்திரகுப்தன் விழாவாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து சித்திரகுப்தரை வணங்கினால் அவர் நமது பாவ கணக்குகளை குறைத்து நற்கணக்குகளை அதிகமாக்குவார் என்பது காலங்காலமாக இருந்து வரும் நம்பிக்கை. இன்றைய திருநாளில் சித்திரகுப்தரை வணங்கி முற்பிறவில் செய்த பாவங்களும் இப்பிறவில் செய்த பாவங்களும் அகலும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்திரனின் குரு பிரகஸ்பதி ஆவார். ஒரு சமயம் இந்திரன் பிரகஸ்பதியை மதிக்க தவறியதன் காரணமாக அவர் இந்திரனை விட்டு விலகினார். குருவின் வழிகாட்டுதல் இல்லாத காரணத்தினால் இந்திரன் பல தீய செயல்களை செய்யத் தொடங்கினான். இதை அறிந்த குரு பிரகஸ்பதி மீண்டும் இந்திரனிடம் வந்தார். இந்திரன் தனது குரு இல்லாத நேரத்தில் தான் செய்த தவறுகளுக்கு பரிகாரம் தேட விரும்பி தனது குருவான பிரகஸ்பதியிடம் கேட்டபொழுது அதற்கு குரு இந்திரனை புனித யாத்திரை மேற்கொள்ளும்படி அறிவுறுத்தினார். அதன்படி புனித யாத்திரை மேற்கொண்ட இந்திரன் மதுரையில் ஒரு இடத்தில் சேர்ந்தபொழுது தனது தோளில் இருந்த பாவ சுமையானது திடீரென்று விளங்கியதை உணர்ந்தார். அதற்கு கடம்ப மரத்தடியில் ஒரு சிவலிங்கத்தைக் கண்டு அருகில் இருந்த குளத்தில் பூத்து கிடந்த தாமரை மலர்களைக் கொண்டு சிவபெருமானை வழிபட்டார். இவ்வாறு இந்திரன் ஈசனை வழிபட்ட நாள் சித்ரா பௌர்ணமி. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சித்ரா பௌர்ணமி நாளன்று தேவேந்திர பூஜை நடைபெறுகிறது. மதுரை மீனாட்சி சொக்கநாதரை தான் சிந்திர இந்திரன் அன்று வழிபட்டார். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று கோயிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் அவசியமாகும். மதுரை மீனாட்சி தாயும் சொக்கநாதரை வழிபட்டு மேலும் மேலும் மிக சிறப்படைந்தார். ஏனெனில் இந்த தினத்தில் கோயில்களில் சக்தி அதிகமாக இருப்பதாக ஐதீகம். இந்த நாளில் கோயிலுக்கு சென்று வணங்கினால் நமது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் கோயிலுக்கு சென்றால் அங்குள்ள நல்ல அதிர்வலைகள் நம் மீது பட்டு தாக்கத்தை நேர்மறையான ஆற்றல்களையும் அதிகரித்து நமக்கு நன்மை கிடைக்கும். கோயில்களுக்கு செல்ல முடியாதவர்கள் தங்கள் வீட்டு பூஜை அறையில் வழிபாடு செய்யலாம். நமது வீட்டிலேயே ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து சிவபெருமானின் நாமத்தை நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டு முறை ஜபித்து பின்பு நமது கோரிக்கைகளை பிரார்த்தனைகளை வைக்கும் பொழுது அவர் நமக்கு பூரண துவம் அளிப்பார். நாம் நினைத்த காரியம் நடக்கும். ஒரு தனி அறையில் அல்லது ஒரு இடத்தில் தனி இடத்தில் ஒரு நெய் தீபம் ஏற்றி அல்லது நல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சில பூக்களை பறித்து வைத்து கொண்டு நாம் ஒரு நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை ஜபித்து மந்திரங்களை உருவேற்றி இறைவனை நாம் அந்த தீபச் சுடரில் சிவபெருமான் ஒளி அருட்பெருஞ்சோதியாக இருக்கிறார் என்று மனதில் கற்பனை செய்து வழிபட, இறுதியில் நாம் ஆயிரத்தி எட்டு முறை ஜபித்து முடித்து பின்பு பிரார்த்தனை செய்தால் உடனே அது நடக்கும். இது காலங்காலமாக நமக்கு சித்தர்கள் திருமூலரே நம்மளுக்கு பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். எனவே சித்ரா பௌர்ணமி நாளில் தான தர்மங்கள் அதிகம் செய்ய வேண்டும். நம் குழந்தைகளையும் அடுத்து வரும் ஏழு தலைமுறைகளுக்கும் இது காக்கும். நம் குழந்தைகளுக்கு இந்த திருநாளில் மலையை கிரிவலம் வரலாம் அல்லது ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்கள் செய்து இறைவனை பரிபூர்ணமாக சரணாகதி அடைந்தால் வாழ்வில் நிச்சயம் நமக்கு வெற்றியும் செல்வ செழிப்பும் நாம் நினைத்ததையெல்லாம் நடந்தேறும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க நமது தமிழ்ச் சொந்தங்கள் எல்லாம்.